பிடிக்கும் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்காம நான் மட்டும்தான் தலைமை அப்படின்னு அடம்பிடித்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கும் ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் எடுக்க போக எடுக்க போகும் முக்கிய முடிவுகள் அமிஷா அண்ணாமலைக்கு கொடுத்துருக்கக்கூடிய உத்தரவு என்ன இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவை இது வரைக்கும் நம்ம சேனல் இது வரைக்கும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ங்கிறது ஒரு சவாலான தேர்தல் யாருக்குமே விட்டுக் கொடுக்காமல் அடம்பிடிக்கும் நான் எடுத்த முடிவு தான் இறுதியானது உறுதியானது என் முடிவை யாரும் மாற்ற முடியாதுன்னு அடம்பிடித்து எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடிக்கு செக் வைக்கிற மாதிரி பல்வேறு முடிவுகளை எடுக்க போகிறாங்க டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏவில் இணைய போகிறார்களா அப்படிங்கிற ஒரு டாக் ஒரு பக்கம் போகுது ஆனால் தாவேக்காவில் இரண்டு இரண்டு பேரும் அதாவது டிடிவி தினகரும் சரி ஓ பன்னீர்செல்வமும் தாவேக்காவில் விஜய் முன்னிலை முன்னிலையில் இணைய போகிறார் இணைய போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் பரவுது அதற்கு முன்பாக செய்தியாளர் மத்தியில் தற்போது சமீபத்தில் இணைந்த அதிமுகவில இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சமீபத்தில் தாவேக்காவில இணைந்த செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா அதிருப்தியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அதிருப்தியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு மிகப்பெரிய மன கஷ்டத்தோடு அதிமுகவில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் நிச்சயமாக தாவேக்காவுக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு திருஷ்டும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அந்த பின்னணியில பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று நாட்களாக மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் கால நிலவரத்துல ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் அவர்களும் தாவேக்காவில் விஜய் விஜயை சந்தித்து அவர்களுடன் தாவேக்காவில் இணைய போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பொருளாக இருக்கு இதற்கு தான் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க நீங்க வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரனையும் தாவேக்காவுக்கு போகக்கூடாது நம்ம கூட்டணியில என்டிஏ கூட்டணியில தான் இருக்கணும் நமக்கு என்ன தொகுதிகளை ஒதுக்கப்படுறதோ கூட்டணி நிலைப்பாட்டில் எத்தனை தொகுதி நமக்கு வருதோ அத்தனை தொகுதிகளை ஓபிஎஸ்க்கும் டி டிடிவி அவர்களுக்கும் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நம்ம சீட்டுகளை கொடுக்கலாம் என்ன தொகுதிகள் கேட்டாலும் கொடுக்கலாம் அவர்களை தாவை காவலை விடாமல் ஆஹ் நம்ம பக்கம் கொண்டு வந்து கொண்டான ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு அமித்ஷா அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு அண்ணாமலையும் எப்படியோ முட்டியும் போது ஓபிஎஸையும் டிடிவியும் என்ஆ இணைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்கிறாரு ஆனால் அதற்கு ஒரு சில தடைகளும் போய்கிட்டு இருக்கு ஆனா ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பேச்சை கேட்டாலே எனக்கு டென்ஷன் ஆகுதுங்க எடப்பாடிங்கிற ஒரு நபர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும் அதிமுக உறுப்புடே உருப்பிடாதுங்க அதிமுகங்கிறது ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்கள் இருந்த காலகட்டத்துல எப்படி ஒரு மாபெரும் இயக்கமாக இருந்ததோ எப்படி ஒரு மாபெரும் தவிர்க்க முடியாத கட்சியாக இருந்ததோ இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில் இந்த அதிமுக இருக்கிறதுனால இந்த அதிமுக மிகப்பெரிய பிம்பத்தை உடைத்து சிதைத்துக் கொண்டு இருக்கிறார் அழிவு பாதைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் எடப்பாடி பேச்ச கேட் பேரை கேட்டாலே எனக்கு கோவம் வருதுங்கிற அளவில் ஓபிஎஸ் வந்து காட்டமாக அவருடைய எல்லாம் சமூக உள்ள ஐ மீன் ஊடக வாயிலாக செய்தியாளர் மத்தியில் கருத்துக்களை முன் வைக்கிறார் டிடிவி தினகரன் தெளிவாக சொல்கிறார் ஆனால் டிடிவி தினகரன் விஜய்கிட்ட ஏதோ ஒரு டிமாண்டை முன் வைக்கிறாரு அந்த டிமாண்ட் வந்து விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அஹ் டிடிவி தினகரன் என்ன டிமாண்ட் வச்சாரோ அந்த டிமாண்டையும் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு விஜய் அவர்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது குறிப்பா ஓபிஎஸ் டிடிவியும் தாவேக்காவில விஜய் முன்னணியில இணைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்பட்டு வந்தாலும் கூட அது வந்து அமித்ஷா அவர்கள் அவ்வளவு எளிதாக விடுவதாக இல்லை என ஓபிஎஸ்இல் டிடி தவிர்த்து விட்டோ அவர்களை ஒதுக்கிவிட்டோ இல்லை அவர்களை கூட்டணியில் இணைக்காமல் விட்டுவிட்டாலோ இந்திய கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் சிதறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது அமித்ஷாவுக்கு நன்றாகவே தெரிந்த ஒரு விஷயம்தான் இருந்தாலும் கூட இன்னைக்கு டிடிவி தினகரனுக்கு சரியான ஒரு இடம் இல்லை ஓபிஎஸ்சிக்கு சரியான இடம் இல்லை என்ைய கூட்டணியில் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அங்க இருக்கிறது இவர்கள் இருவருக்குமே ஒரு தனியாக இருக்கிறது தினகரன் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் அதாவது நாகரீகமான முறையில் விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்க்கிறார் ஏன்னா கூட்டணியில முதல்வர் வேட்பாளராக அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிய பெயரை வந்து முன்னிறுத்தி அறிவிச்சிருக்கிறார் அது எங்களுக்கு பிடிக்கலைங்க அவர் முதல்வர் வேட்பாளராக இருக்க கூடாதுங்க அதிமுகங்கிறது ஒரு மாபெரும் இயக்கம் அது அம்மாவால் கட்டி காக்கப்பட்ட ஒரு இந்த இயக்கத்துல எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருப்பதற்கு தகுதியற்றவர் அவர் வந்து எந்த ஒரு அதிமுக உண்மை தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஒரு விமர்சனத்தை டிடிவி தினகரன் முன்வைக்கிறாரு அதே ஒரு விமர்சனத்தான் ஓ பன்னீர்செல்வம் முன்வைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சை கேட்டாலே எனக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் ஆகுதுங்க அவர் பேச்செல்லாம் எடுக்காதீங்க அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிறது தான் என்னுடைய வேலையை தவிர அதிமுகனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய செயலாளர்னு சொல்லி அந்த பதவியை அபகரித்து கொண்டு தக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையின் கீழே நாங்கள் செயல்பட மாட்டோம் அதிமுக ஒன்றிணைவது ஒன்றிணைந்து என்றால் ஒன்றிணையலாம் ஆனால் அவர் தலைமை ஏற்று செயல்பட போவதில்லைங்கிறது ஓபிஎஸ் ஒரு பக்கம் காட்டமாக பதில் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இதற்கிடையில் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையை விரைந்து செயல்படணும் நீங்க அதாவது பாமக ஒரு பக்கம் தேமுதிக இன்னைக்கு ரெண்டு நாள் செய்தியாளர் சந்திப்பு கடுமையான விமர்சனத்தை தேமுதிகளுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க செய்தி வந்து வேற மாதிரி பரவுது அதாவது தேமுதிகவுக்கு என் கூட்டணியில என் கூட்டணியில ஏதோ ஒரு கூட்டணி கூட்டணியில ஆறு சீட்டு தான் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்ன உடனே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய டென்ஷன் காரணம் என்னன்னா தேமுதிக கட்சி தொடங்கப்பட்டு விஜயகாந்த் அவர்கள் அந்த கட்சியை தொடங்கப்பட்ட பிறகு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது விஜயகாந்த் அவர்கள் தான் அடுத்த ஒரு மிகப்பெரிய இடத்தை தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார் எதிர்கட்சி அந்தஸ்து கூட விஜயகாந்த் அவர்கள் வந்தார் அடுத்த முதல்வர் ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது விஜயகாந்த் அவர்கள் முதல்வராக முதல்வராக வரப்போகிறார் மக்கள் மத்தியில அப்படி ஒரு அலை வீசுகிறது அப்படிங்கிறது பல்வேறு தட்டு மக்கள் மத்தியில தமிழ்நாடு முழுக்க அந்த செய்தி பரவியது அந்த மாற்றம் வரும் அந்த மாற்றம் நிச்சயமாக நிகழும் என்று கூட மக்கள் வந்து எதிர்பார்த்தார்கள் ஆனால் அது வந்து வேறு மாதிரியாக திசை மாறி இன்னைக்கு தேமுதிக கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இன்று இல்லை அப்படிங்கிறது ஒரு வேறு மாதிரியான பயணத்தை முன்னெடுத்து போய் கொண்டிருக்கிறது இந்த சூழல தேமுதிக கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரேமலதா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு ஏன் இந்த கோவம் வந்ததுன்னா தேமுதிகவுக்கு கூட்டணியில ஆறு தான் ஒதுக்கப்படும் சொன்னது வந்து ஏன் அவர்களுடைய கோவம் வருதுன்னா அந்த கோவம் நிதர்சனமானது உண்மையானது விஜயகாந்த் அவர்கள் இருக்கின்ற போது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருந்தது வரவேற்பு இருந்தது நாங்க ஒரு எப்படி ஒரு மாபெரும் இயக்கம் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் அவர்கள் அமர்ந்து ஒரு சூழல் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் கட்சி தலைவர்கள் இருந்தாங்க திமுகவில் கலைஞர் கருணாநிதி அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இருவரும் ஆளுமைகள் இருக்கின்ற போதே ஒரு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கை முன்னெடுத்து வழிநடத்திய தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாவது மிகப்பெரிய கட்சிக்கு அந்தஸ்து உயர்ந்த சூழல் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக வந்த அந்த சூழல உருவாக்கி காட்டியே தேமுதிகவை பார்த்து இன்னைக்கு ஆறு சீட்டு தான் கொடுப்பேன்னு சொல்றது இது சரியில்லைங்க அப்படி எந்த கூட்டணி சொல்லியிருந்தாலும் அந்த கூட்டணி அந்த கட்சி அழிவு பாதைக்கு போக போதுங்க அப்படின்னு சாபம் விடக்கூடிய அளவுல தேமுதிக கட்சியுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய கருத்து செய்தியாளர் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஒரு அதாவது சாபம் விடுற அளவுல ஒரு எச்சரிக்கை விடுற அளவுல கோபத்தை கொந்தளிக்கிற வகையில வகையில அவருடைய அந்த பேச்சு இருந்தது இது நியாயமான கோபம் தான் ஏன்னா தேமுதிகவுக்கு மிகப்பெரிய தொண்டர்கள் செல்வாக்கு இருக்கிறாங்க விஜயகாந்த் அவர்களை சுயலாபமாக சுயலவாதிகளாக அவரை விட்டு அவர் கூடவே இருந்து பிரிந்தவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் எம்எல்ஏ ஆன பிறகு விஜயகாந்த் விட்டுட்டு வெளியே போறவர்கள் இருக்காங்க அது வேறு ஆனா கட்சி வளர்ந்தது கட்சி செல்வாக்கா இருக்கு இன்னைக்கு அவர்கள் அந்த ஏற்கனவே பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லுவாங்கன்னா தேமுதிக எந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாறும்னு சொல்லிக்கிட்டு அவங்க இருக்கின்ற இந்த சூழல்ல ஆறு சீட்டு தான் கூட்டணியில தேமுதிக ஒதுக்கப்படும் சொன்னது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்துது இது நியாயமான கோபமா தான் நம்ம பாக்குறோம் ஆனாலும் கூட இன்னைக்கு தேமுதிகாவையும் பாமகவையும் என்டிஏ கூட்டணி இணைப்பதற்கு அண்ணாமலை பெரிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறார் அந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது யார் ஓ பி எஸ் டி தினகரனும் தாவேக்காவில் விஜய் முன்னணியில முன்னிலையில உண்டான பல்வேறு வேலைகள் நடக்குது இதற்கு பின்னாடி இருந்து செங்கோட்டையின் சமீபத்தில் தாவேக்காவில் இணைந்த செங்கோட்டையின் அவர்கள் பின்னாடி இருந்து ஓபிசி கிட்டையும் டிடிவி கிட்டையும் தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக பல்வேறு உரையாடல்கள் போயிட்டு இருக்கு ரகசிய உரையாடல் இருக்கு தாவேக்கால் இணைய போறாங்க அங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறவர்கள் எல்லாம் இங்க தாவேக்க வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு செங்கோட்டையிலே பல நேரங்களில் செய்தியாளர் மத்தியில் சூசகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் வெளிப்படையாக கூட சொல்லிக் கொண்டிருக்கிறதை நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அடம்பிடித்துக் கொண்டு இருப்பதற்கு அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு சென்ற கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை எடப்பாடி பழனிசாமி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு இருக்கு ஆனாலும் கூட அதிமுக தொண்டர்கள் அதை வெளியில் காட்டிக்கொள்ள கொள்ள முடியல ஏன்னா நிர்வாகிகள் மத்தியிலும் சரி முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இன்னாள் மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு படை காலத்தில் அதிமுக எப்படி செல்வாக்க இருந்ததோ அதே போல ஒரு செல்வாக்கு இன்னைக்கும் இந்த கட்சி இருக்கணும்னு அதிமுக நிர்வாகிகள் மூத்த தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்களாக விரும்புகிறாங்க அப்படி இருந்தால்தான் அம்மா ஆட்சி காலத்திலும் சரி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் சரி எம்எல்ஏவுகளாக இருந்து அமைச்சர்களாக இருந்து அந்த பதவியை அனுபவித்தவர்கள் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்

எந்த ஒரு சூழலையும் ஓபிஎஸ்சியும் டிடிவியும் விஜயுடன் இணைவதற்குண்டான சூழலை உருவாக்க மாட்டார்கள் அது அதை அவர்களை இணைத்து ஒருவேளை ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கூட்டணி நிலைப்பாட்டில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க அப்படி இருக்கின்ற போது வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்றிணைக்கிற யாரும் வெளியில இருக்க வேண்டாம் எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுப்பதற்கு வாய்ப்புகள் ஒரு இருந்து ஏதோ ஒரு அழுத்தம் அமித்ஷா மூலியமா தொடர்ந்து அழுத்தங்கள் ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமி இணைப்பதற்குண்டான வாய்ப்புகளை முடிவு எடுப்பாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படி ஒரு சூழலும் உருவாகும் ஜனவரிக்கு மேல பல கூட்டணி நிலைப்பாடு தேமுதிக கூட்டணி நிலைப்பாடு அறிவிக்க போறாங்க பாமகனுடைய கூட்டணி எந்த கூட்டணி இணைய போறாங்கிறது அவங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்க போறாங்க இதெல்லாம் ஜனவரி மாதம் நடக்க போகுது அதே போல அமித்ஷா அவர்களும் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்து அதிமுக ஒன்றிணைக்கணும் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆகணுங்கிற அளவுல கூட அமித்ஷா அரசியல் வீகம் இருக்குன்னு சொல்றாங்க பொறுத்திருந்து அதிமுக ஒன்றிணைத்தால் அதிமுக நிர்வாகிகளும் ஒரு மிகப்பெரிய ஒரு வைப ஒருபாயி ஒற்றுமையாக அதிமுக கூட்டணிக்கு ஒரு செல்வாக்கு ஏற்படுத்துமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது உங்களுடைய கருத்துகளை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்